Hello friends, welcome our channel Prabha Vlog. பொங்கலோட Part 2 video தான் பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு மறுநாள் காலைல வேகமாக எழுந்திரிச்சிட்டு நான் எதுவும் கிளம்பலை, நம்ம என்ன எங்கே போகிறோம், அதனால் எதுவும் கிளம்பலை. எங்கள் மாமா பையனுக்கு வந்து ஒரு வேண்டுதல், 3 வருஷமாகவே வேண்டுதல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கரும்புலி செம்புலி குத்தி இது எல்லா வீட்லேயும் வந்துட்டு தானம் மாதிரி வாங்கிட்டு கோயில் உண்டியலில் போய் போடணும். அதுக்காக தான் அடம் பிடிச்சிட்டு போயிட்டுருக்கான். என்னை வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விவரம் தெரிய தெரிய வந்து அழுகவே ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு வீட்டாக தெரிஞ்சவங்க வீட்டில் மட்டும் வாங்கிட்டு, ஏன்னா ரொம்ப அழுகுறான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க வீட்டில் மட்டும் வாங்கிட்டு கடைசியாக வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில், எங்கள் அத்தை, அவனோட அத்தை வீட்டில் வாங்கிட்டு திருநீர்லாம் கொடுத்துட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அழுதுகிட்டே வந்தான், என்னை தூக்குங்க, எனக்கு அழிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமு அப்படி இப்படின்னு ஏமாற்றி ஒரு வழியாக கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். அங்கே போவோமா, மொட்டை எடுக்கிறதுக்கு வேண்டாம், மொட்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தான் போயிட்டுருந்தான். சரி சமாதானப்படுத்தி ஒரு வழியாக கூப்பிட்டு போனோம். அங்கே போயிட்டா மொட்டை எடுக்கிறதுக்கும் கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவனை ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். எங்கள் அம்மாச்சி முதலே போயிட்டு பொங்கல்லாம் வச்சிட்டு இருந்துச்சு. முளைப்பாரி போடுறவங்க நிறைய பேர்லாம் எல்லாருமே வந்து பொங்கல் வைப்பாங்க. எங்கள் அம்மாச்சி வச்சு முடிச்சிருச்சு. நிறைய பேர் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் வந்து மொட்டைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மொட்டை எடுக்கிறதுக்கு கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் நின்றுட்டு இருந்தோம். அப்போயே வேண்டாம், மொட்டை எடுக்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான். ஒரு வழியாக மொட்டைலாம் எடுத்து அவனை கூப்பிட்டு வந்தாச்சு. மதியம் நல்லா ஜாலியாக ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கான் அவன். இங்கே பாடுறா ஜூஸ் குடுறா அப்படின்னு கேட்டால் கூட கொடுக்கல. மொட்டை எடுக்கவும் தான் ஜாலியாக இருக்கான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் போல் எல்லாருமே வந்து உருண்டை வந்து ஆரம்பிக்க. உருண்டைனா வந்து அவங்கவுங்க வீட்டு வாசல்லேருந்து கோயில் வரைக்கும் உருண்டு போவாங்க. எங்களோட மாமா பையன் மொதல் பையனுக்கு வந்து உருண்டை வேண்டியிருந்தாங்க மொதல் வருஷம். மொதல் ஆளாக உருண்டு போயிட்டான். பின்னாடியே எங்கள் அம்மாவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பயங்கரமாக இந்த வட்டம் நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்களாவும் உருண்டு வந்தாங்க. கொஞ்சம் சின்ன பிள்ளைங்கள ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் உருள விடுவாங்க, அப்புறம் தூக்கி விடுவாங்க. அதெல்லாம் பசங்க எல்லாருமே நிறைய பேர் இருப்பாங்க. உருண்டு போகிறவங்கள ஃபுல்லாக சில பேர் உருண்டு போகிறவங்க உருண்டு போயிடுவாங்க, இல்லை அப்படின்னா தூக்கி விடுவாங்க. இந்த தடவை உருண்டையுமே அதிகமாக இருந்துச்சு. நிறைய சின்ன பசங்க நிறைய பேர் வந்து உருண்டைக்குமே வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. வீட்டிலேருந்து கோயில் வரைக்கும் போயிட்டு கோயிலை 3 சுற்று சுற்றுவாங்க. அப்புறம் வந்து அக்னி சட்டி எடுக்கிறவங்க அக்னி சட்டி எடுப்பாங்க. சில பேர் ஒவ்வொரு டைமுக்கு எடுப்பாங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. சில பேர் ஈவினிங்கே எடுத்துருவாங்க, சில பேர் வந்து நைட்டு முளைப்பாரி வரும்போது வருவாங்க. அதனால் இதிலோட வந்து 2 பேர் தான் போனாங்க அக்னி சட்டி சாயந்தரம் போல். அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டோம் நாங்களுமே. அடுத்து இன்றைக்கி வந்து முளைப்பாரி வந்து சீக்கிரமாக தூக்கிடுவாங்க, அதனால் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே குளித்து ரெடி ஆகிட்டோம்.
எப்பயுமே வந்துட்டு சொல்லுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கொட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் உருண்டை கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அப்படியே அதெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ண போகிறது கிடையாது. கொட்டு பின்னாடி ஊடால வரும், அதுக்கு முன்னாடியே பாதி உருண்டை போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வருவாங்க. நாங்கள் எல்லா உருண்டையும் பார்த்துட்டு கடைசியாக தான் போவோம். உருண்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு முளைப்பாரி தூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்பயும் போல் சாமி ஆடிகளெல்லாம் கூப்பிட்டுட்டு எங்கெங்கே கூப்பிடணுமோ அங்கெல்லாம் கூப்பிட்டு முடிச்சுட்டு முளைப்பாரி தூக்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் முளைப்பாரி தூக்கிட்டு இருக்கோமே, இந்த ஒரு தடவை கொட்டு முன்னாடியே போயிடுச்சு வேகமாகவே. அப்படின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முளைப்பாரியெல்லாம் தூக்கிட்டு பொறுமையாக வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வாசலில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நைட்டோ கொட்டோடையும் அக்னி சட்டி எடுத்துகிட்டு போகிறவங்களும் 2-3 பேர் போனாங்க. அப்புறம் சாமி ஆடிக இவங்களோடையே வந்து முன்னாடியே கொட்டு போயிடுச்சு வேகமாக. பின்னாடி அதுக்கப்புறம் வர்றவங்க முளைப்பாரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. அக்னி சட்டி இப்போயும் எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் முடித்து வேடிக்கைலாம் பார்த்து முடிச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம் முளைப்பாரி பார்க்குறதுக்காக. இன்றைக்கி இங்கே சீக்கிரமாக முளைப்பாரி தூக்குறதுனால சரி பார்ப்போம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தோம். அதுவே எங்கள் மாமா பையன் வந்து வாடா டான்ஸ் பார்க்க போகணுன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆனால் நான் வரவே மாட்டேன் அப்படின்ட்டான். எல்லா பசங்களும் ரேடியோ சவுண்டுக்கு இதுக்கெலாம் வந்து இது பண்ணுவாங்க. இவன் ரொம்ப அழுக தான், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு. அந்த கேப்லேயே வந்துட்டு பின்னாடியே முளைப்பாரியும் தூக்கிட்டு போயிட்டாங்க. எல்லோரும் கொட்டு முன்னாடி போயிடுச்சுங்கிறதுனால வேகமாக முளைப்பாரியை தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் முளைப்பாரி போகிறது வந்து கோயிலை சுற்றி போய் கோயிலுக்கு முன்னாடி இறக்கி வச்சுருவாங்க. இறக்கி வச்சுட்டு அங்கெல்லாம் சாமி ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முளைப்பாரியை தூக்குவாங்க. நாங்கள் வந்து முளைப்பாரியெல்லாம் போவோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போவோம், ஏன்னா லேட் ஆயிரும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து எல்லாம் கும்மிலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. சில சமயம் அடிப்பாங்க, சில சமயம் அடிக்க மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் சின்ன பையங்க, சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க எல்லோரும் சேர்ந்து கும்மிலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதோட அதான் வெடியெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. சுற்றி ரவுண்டாக இப்போ தான் வந்து முளைப்பாரியெல்லாம் வச்சுருப்பாங்க. எல்லோரும் சேர்ந்து கும்மி அடிக்கிறது, அந்த சாங் போடுவாங்க, சாமி பாட்டு இல்லை குத்து சாங் ஏதாச்சும் போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி சுற்றி கும்மி அடித்து வருவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கேவும். கோயில் முன்னாடி வந்து சாமி ஆடிங்களுக்கு வந்து சாமி ஆடுறதுக்காக நின்றுட்ருப்பாங்க. அவங்க சாமி ஆடி முளைப்பாரியை சுற்றி வருவாங்க. ஒவ்வொரு ஆளாக, நான் 2-3 பேர் 4-5 பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து சாமி ஆடி முளைப்பாரியை சுற்றி வந்து திருநீர் போட்டுட்டு எல்லாருக்கும் திருநீர் பூசுகிறவங்களுக்கு திருநீர் பூசி விடுவாங்க. அதுக்கு அதெல்லாம் பூசி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தான் முளைப்பாரியை தூக்குவோம். ஒவ்வொரு ஆளாக ஆடி வருவாங்க. இப்போ மொதல் ஆள் ஒரு ஆள் ஆடிட்டாங்கன்னா இன்னொரு ஆள் அடுத்து ஒரு ஆடி வருவாங்க. ஒவ்வொரு ஆளாக ஆடினதுக்கப்புறம் கூட்டத்தில் இருக்கவங்களுக்கும் சில பேருக்கு சாமி வந்துடும். அவங்களும் ஒவ்வொரு பக்கமாக சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு திருநீர் போட்டு அவங்கள ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி ஆடுவாங்க. ஒவ்வொரு சாமியும் அவங்கவுங்க ஆயுதத்தை வச்சு ஆடி வருவாங்க. சாட்டை, கம்பு இது மாதிரி ஒவ்வொன்றா வச்சு ஆடி வருவாங்க. அவங்கவுங்க ஆடி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்துட்டு மஞ்சள் தண்ணிலாம் ஊற்றுவாங்க. சில பேர் கொஞ்சம் பேர் மஞ்சள் தண்ணியும் கொண்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் முளைப்பாரியை தூக்குவாங்க. அது வரைக்கும் அவங்க ஆடுறவங்க ஆடிட்டு திருநீர் போடுறவங்க திருநீர் பூசி விடுவாங்க. அதெல்லாம் பூசி விட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் வந்துட்டு மேலப்பாளையம் ஃபுல்லாக ஒரு தெரு முழுக்கவே பொங்கல் அன்னைக்கு தான் கோயில் முன்னாடி வந்து நிற்பாங்க. எல்லாம் அந்த இதை பார்க்குறதுக்காக, முளைப்பாரி சாமியை பார்க்குறதுக்காகவே வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். அந்த சாங் போடுறதுக்கு எல்லாம் வைப் பண்ணி ஆடிகிட்ருக்குங்க. அதெல்லாம் முடிஞ்சு முளைப்பாரிக்கு இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் வந்து மாலை சில பேர் வாங்கி போடுறவங்க வாங்கி போடுவாங்க. தன்னோட முளைப்பாரிக்கு தான் அவங்கவுங்க ஒவ்வொரு முளைப்பாரியுமே வந்து இன்னமும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு கண் குளிர காட்சியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு தூக்குறதுக்காக ரெடி ஆயிடுவாங்க. அங்கே சாமி தூக்கவுமே இங்கே தூக்க ரெடி ஆயிடுவாங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு கரகம் எடுத்ததை வந்து தூக்குவாங்க. அப்புறம் வந்து அம்மனோட உருவம் அலங்காரம் பண்ணது தூக்குவாங்க. பின்னாடியே வந்து சாமி இருந்த பெட்டி அதையும் தூக்குவாங்க. அதெல்லாம் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம்தான் முளைப்பாரியெல்லாம் ஒவ்வொன்றா தூக்கணும். கோயிலை சுற்றி 3 சுற்று சுற்றணும். கோயிலை சுற்றி 3 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் தான் வந்து ஊரணிக்கரைக்கு கொண்டு போவாங்க சாமியை. அது வரைக்கும் அதுவும் இந்த தடவை முளைப்பாரி அதிகங்கிறதுனால 3 சுற்றுமே பயங்கர லேட்டு. ஒவ்வொரு சுற்றுக்கும் ரொம்ப லேட்டாக லேட்டாக தான் வந்துச்சு. அதெல்லாம் பொறுமையாக சாமி ஆடி ஒவ்வொரு ஆளுக்காக லாஸ்ட்டு 3வது சுற்றுக்கு வந்து எல்லாருக்கும் திருநீர் பூசி விட்டுட்டு வருவாங்க. நாங்கள் 3வது சுற்று வரைக்கும் நின்னோம். நான் எங்கள் அம்மா எல்லாம் நின்று பார்த்தோம். 3 சுற்று முடிகிற வரைக்கும் நின்று பார்த்து சாமி நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வீட்டுக்கே கிளம்புனோம். அது வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி முளைப்பாரி தூக்குறவங்களும் சுற்றி தான் வரணும். அது வெயிட்டாக இருக்குன்னா மாற்றி கொடுக்குவாங்க, மாற்றி விட்டுக்குருவாங்க. நான் போட்ட வரைக்கும் எப்போயுமே இந்த 3 சுற்றுக்குமே யார்கிட்டையுமே தலையில் கொடுக்காமையே நானே கொண்டு வருவேன். நான் இப்போ வரைக்கும் போட்ட எல்லா முளைப்பாரியும் அப்படி தான் பண்ணுவேன். இங்கே மாற்றி விட்றவங்க மாற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இது கோயில் பக்கத்தில் வந்தோடனே மாற்றி விட்டுக்குருவாங்க. இப்படி 3 சுற்று சுற்றி அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டுலாம் தான் வந்து ஊரணிக்கரைக்கு போவாங்க. நாங்கள்லாம் அந்த 3 சுற்று வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நல்லா சாமியை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த பொங்கல் செம்மையாக போச்சு. நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு முளைப்பாரியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.